இறை இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறு. இந்த ஞாயிறை நாங்கள் ஒரு மகிழ்ச்சியின் ஞாயிறு என்றும் அழைப்போம். இறைப்பற்றும் மகிழ்ச்சியும் நிறைந்த எதிர்பார்ப்பின் காலமாகவும் எங்களை ஆயத்தப்படுத்தும் காலமாகவும் இக்காலம் அமைந்திருக்கின்றது. அன்பானவர்களே, இன்று இந்த முகநூல் வழியாக உங்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்வு அடைகின்றேன். இந்த திருவருகை காலத்திலே, திருவருகை காலம் முதலாம் ஞாயிறிலே இருந்து 16ஆம் தேதி வரை ஆண்டவரை நாங்கள் காத்திருக்கும் காலம், இரண்டாவது வருகைக்காக. ஆண்டவர் ஏற்கனவே வந்து சென்று விட்டார். இந்த இரண்டாவது வருகைக்காக நாங்கள் காத்திருக்கின்ற காலமாக அமைகின்றது 16ஆம் தேதி வரை. 17ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரை நாங்கள் ஆண்டவரை முதல் முறை எவ்வாறு ஆண்டவர் வந்தாரோ அந்த முதல் முறை வருவதற்கு ஏற்ற வகையிலே நாங்கள் காத்திருக்கின்ற காலமாக இருக்கின்றது. எனவே இன்று நாங்கள் இந்த இரண்டாவது வருகை 16ஆம் தேதியோடு முடிவடைவதனாலே இன்று 14ஆம் தேதி, இந்த 14ஆம் தேதி இந்த இரண்டாவது வருகையினுடைய காலப்பகுதி இறுதி வாரத்திலே இறுதி நாளிலே நாங்கள் வீற்றிருக்கின்றோம். இதனாலே ஆண்டவருடைய வருகை அண்மித்து விட்டது. இது எங்களுக்கு மிக பெரும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்து விட்டது என்று சொல்லி இந்த இரண்டாம் வாசகத்திலே யாக்கோபினுடைய இந்த திருமுகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவருடைய வருகை நெருங்கி வந்து விட்டது என்று சொன்னால் அது எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. காலாகாலமாக நாங்கள் காத்திருக்கின்றோம் ஆண்டவர் எப்பொழுது வருவார் என்று இரண்டாவது வருகைக்காக. எனவே இன்று இந்த இரண்டாம் வாசகத்தில் மிகவும் நல்லதொரு முன் உதாரணம் கொடுக்கப்படுகிறது. ஒரு விவசாயி தோட்டம் செய்கின்ற பொழுது முன் மாறி பின் மாறி, முன்மழை பின்மழை என்று சொல்லி அதை பொறுமையோடு காத்திருக்கின்றார். அவ்வாறு காத்திருப்பதனாலே அவருக்கு கிடைக்கிற பலன் என்ன? அந்த பயிர் சிறப்பான முறையிலே அந்த காலப்பகுதியிலே வளர்ந்து பலன் கொடுக்கிறது. இதே போல நாங்களும் ஆண்டவருக்காக பொறுமையோடு சோர்விழந்து மனமுடைந்து போகாமல் பொறுமையோடு காத்திருக்கின்ற பொழுது அந்த ஆண்டவருடைய வருகை எங்களுக்கு நிறைய ஒரு வாழ்வையும் நல்லதொரு அர்த்தத்தையும் ஒரு மாற்றத்தையும் ஒரு புத்துணர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். எனவே ஆண்டவருடைய வருகை அண்மித்துள்ளதால் ஆண்டவருடைய வருகையால் என்ன நடக்க இருக்கிறது என்பதனை கூட இந்த முதலாம் வாசகத்திலே நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். என்ன நடக்கிறது ஆண்டவருடைய வருகையினாலே? பாருங்கள், பாலை நிலமும் பால்வழியும் அகமகிழும். இந்த பாலை நிலம் பால்வழி என்று சொல்றதெல்லாம் ஒரு கைவிடப்பட்ட ஒரு பாலை நிலமாக ஒரு ஒரு கொடூரமான அல்லது ஒரு மிகவும் ஒரு சூடான இடமாக இந்த இடங்கள் கூட மகிழ்வுறும் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய மனங்கள் சில வேளைகளில் பால நிலமாக இருக்கும். இயேசுவினுடைய வருகையினாலே அது மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக, ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்வாக எங்கள் வாழ்வு மாற்றம் அடையும். இதனால் தான் திடங்கொள்ளுங்கள், உள்ளத்தில் உறுதி உள்ளவர்களாக மாறுங்கள் என்ற இறை வார்த்தை எமக்கு அழைப்பு விடுக்கிறது. அஞ்சாதீர்கள். ஆகவே இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். அநீதிக்கு பழி வாங்கும் தீமைகளை வெறுத்து இந்த எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்ற, எங்களை எங்களுடைய துன்பங்களிலே இருந்து விடுவிக்கின்ற ஆண்டவராக இருப்பார். எனவே அது என்ன நடக்கும் என்று சொன்னால், அப்போது ஆண்டவருடைய வருகையினாலே பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காதுகளாதோரின் காதுகள் கேட்கும், என்னும் ஊனமுற்றோர் மான் போல் துள்ளி குதிப்பர், வாய் பேசாதோர் மகிழ்ந்து பாடுவர். இது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்விலும் பல விதமான தடைகளை தாண்டி அவர்கள் ஒரு மகிழ்ச்சிகரமான மக்களாக மாறுவார்கள் இயேசுவினுடைய வருகையினால். இந்த வருகையை பற்றி எசாயா நூலிலும் மிகவும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த இன்று வாசிக்கின்ற இந்த இரண்டாம் வாசகத்தில கூட நாங்கள் பொறுமையோடு இருந்து ஆண்டவருடைய இரண்டாவது வருகைக்காகவும் நாங்கள் காத்திருக்க வேண்டும் என்பது இன்றைய வாசகங்களாக இருக்கின்றது. ஆகவேதான் இறுதியாக இன்றைய இந்த வாசகத்தினுடைய கடைசி பகுதியிலே துன்பத்தை தாங்கிக் கொள்வதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும், துன்பத்தை தாங்கிக் கொள்வதிலும் பொறுமையை கடைபிடிப்பதிலும் ஆண்டவரின் பெயரால் பேசிய இறைவாக்கினரை உங்களுக்கு மாதிரியாக கொள்ளுங்கள். இறைவாக்கினர் எல்லாருமே எங்களுக்கு நல்லதொரு மாதிரியாக, ஒரு மாடலாக இருந்து சென்றிருக்கின்றார். பல விதமான துன்பங்கள் வேதனைகளை சகித்து ஆண்டவருக்காக பறைசாற்றினவர்கள் இன்றும் அந்த இறைவாக்கினருடைய பெயர்கள் உச்சரிக்கப்படுகிறது. அவர்களும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு பணியை ஆண்டவருக்காக செய்தார்கள். எனவே அதே போல நாங்களும் அனைத்து விதமான துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளுகின்றவர்களாக தாங்கிக் கொண்டு ஆண்டவர் தருகின்ற உண்மையான மகிழ்ச்சியிலே திளைத்திருக்கின்றவர்களாகவும் நாங்கள் மாற அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, யோவான் சிறையிலே இருந்த பொழுது தன்னுடைய சீடர்களை இயேசுவிடம் அனுப்பி கேட்கின்றார், வர இருப்பவர் நீர்தாமா அல்லது நாங்கள் வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா என்று இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கேட்கப்படுகின்றது. அதற்கு இயேசு மிகவும் சிறப்பான பதிலை சொல்லுகின்றார். என்ன? நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும். ஆகவே இயேசு தன்னை பற்றி அவர் பெரிதாக பேசவும் இல்லை, நான் செய்கிற செயல்களை நீங்கள் பாருங்கள். ஆகவே இது மகிழ்ச்சியை கொடுக்கின்றன. எப்படிப்பட்ட செய்தியை மக்கள் பார்க்கிறார்கள், எப்படிப்பட்ட நிகழ்வுகளை மக்கள் பார்க்கிறார்கள்? காரணம், போய் அறிவுங்கள், பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தோல் நோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர்த்தெழுகின்றனர். ஆகவே இப்படியான நல்ல விஷயங்களை எல்லாம் ஆண்டவர் செய்து தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றார். வலுவிழந்தவர்கள் விசுவாசத்திலே வலுவிழந்தவர்கள் அவர்களுக்கு விசுவாசம் ஊட்டப்படுகிறது, நம்பிக்கை ஊட்டப்படுகிறது. ஆண்டவருடைய வருகையினாலே அவருடைய வாழ்வு புத்தெழுச்சி பெறுகின்றன. அதே போல இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய வார்த்தையை நாங்களும் சென்று கண்டவற்றையும் கேட்டவற்றையும் போய் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டியவர்களாக மட்டுமல்ல, எங்களுடைய பர்சனல் வாழ்விலும் நாங்கள் எங்களுடைய இதயங்களை திறந்து ஆண்டவர் எங்களை ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இன்றைய நாளிலே சிறப்பான முறையிலே மன்றாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசு மிகவும், யோவான் மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்சியத்தை என்று பார்க்கின்றார். யாரைத்தான் பார்க்க போனீர்கள்? இறைவாக்கினர்களையா? ஆம், இறைவாக்கினரை விட மேலானவரே என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இயேசு ஆண்டவர் இறைவாக்கினரை விட மேலானவர், கடவுளுடைய மகன், கடவுளே மனிதனானார். அப்படிப்பட்டவருடைய வருகைக்காக எங்களுடைய வாழ்விலே நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இறை பற்று மிக்கவர்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த எதிர்பார்ப்பின் காலத்திலே நாங்கள் ஆண்டவரை எதிர்பார்த்திருந்து ஆயத்தமாக இருந்து ஆண்டவரை எங்களிடத்தில் வரவேற்போம். எங்களுடைய வாழ்விலே மாற்றத்தை ஏற்படுத்துவோம். விசுவாசத்திலே தளம்ப நிலையை அகற்றுவோம். நாங்களும் பெற்ற செய்திகளை, கண்ட விடயங்களை நாங்களும் பறைசாற்றுகின்றவர்களாக மாற தொடர்ந்தும் மன்றாடுவோம். ஆமேன்.